ஒரு வீட்டோட மகிழ்ச்சி, வளர்ச்சி, நிம்மதி, செல்வளம் போன்றவற்றை தீர்மானிக்கக்கூடிய இடமாக அந்த வீட்டு பூஜை அறை சொல்லப்படுது. பூஜை அறையை நம்ம எந்த திசையில் அமைக்க வேணும், மனையை எந்த இடத்தில் அமைக்க வேணும், அதே போல் எங்கெல்லாம் பூஜை அறையை வைக்கக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா எந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையை எந்த திசையில் வைத்திருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பூஜை அறையில் புனிதத்தன்மை இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து குடியேற வேணுமா, வீட்டில் அதிகமாக நன்மைகள் நடைபெற வேணும்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கோவிலில் பூஜை செய்வதற்குன்னு ஒரு முறை இருக்குதுங்க. அதே போல் வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்வதற்கு வழிபாடு செய்வதற்கு தனியான முறை இருக்குது. ஒரு வீட்டில் பூஜை அறை என்பது இறைசக்தி மற்றும் நேர்மறையான ஆற்றலுக்கு அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய இடமாகவும் சொல்லப்படுது. உங்கள் வீட்டு பூஜை அறையை அமைக்கக்கூடிய இடம் இறைசக்தி ஈர்க்கக்கூடிய காந்தத்தன்மை பெற்றிருப்பது என்பதை பார்த்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையை அமைப்பது இன்னுமே சிறப்பானதாக சொல்லப்படுது. அதனால தான் பூஜை அறையை கட்டும்போது எந்த திசையில் கட்ட வேணும், சாமி படங்கள் மற்றும் விளக்குகளை எந்த திசையில் இருக்குமாறு வைக்க வேணும் அப்படின்னு பார்த்து சாஸ்திரம் முறைப்படி நீங்கள் கட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூஜை அறையை மட்டும் இல்லாமல் சமையலறை, படுக்கை அறை என அனைத்துமே அதற்குரிய இடத்துல வச்சிங்கன்னா அதனுடைய பலன் அதிகமாக இருக்குங்க. முழுமையான ஆற்றலை உங்களால் பெற முடியும். உங்கள் வீட்டு பூஜை அறை இருக்கக்கூடிய இடம் மட்டும் இல்லாமல் அதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நிரந்தரமாக பூஜை அறையில் தாங்க இருக்க வேணும். பூஜை அறையில் வைக்கக்கூடிய சாமி படங்கள், சிலைகள், விளக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து தெய்வீக சக்தி தனக்குள்ளே ஈர்த்து அதை எப்போதுமே நிலையாக வீடு முழுவதும் பரவி இருக்க செய்வதாக இருக்க வேணுங்க. அதனால தான் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எதனால் செய்யப்பட்டது என்பதையுமே நம்ம கவனித்து வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதாகும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஐமன் போன்ற உலோகங்கள் தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடியதாகுங்க.
அதே போல் நேர்மறையான ஆற்றல்களை அதிக ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகும். அதே போல் மண்ணால் செய்யப்பட்ட பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இது தெய்வீக தன்மையை அதிகம் ஈர்க்கக்கூடியதுன்னு சொல்லப்படுது. அதனால தான் கோவில் கோபுரங்களில் இருக்கக்கூடிய கலசங்கள் கூட இந்த குறிப்பிட்ட உலோகங்களால் செய்யப்பட்டதாக இருக்க வேணும்னு சொல்லப்படுது. ஆனால் எவர் சில்வருக்கு எதையுமே ஈர்க்கக்கூடிய தன்மை என்பது இல்லைங்க. அந்த சக்தியை வெளியிடக்கூடிய தன்மையே அதிகமாக இருப்பதனால தெய்வ வழிபாட்டில் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்துறது இல்லைங்க. அப்படிப்பட்ட எவர் சில்வர் பாத்திரங்களை நம்ம எந்தெந்த விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்கலாம் வாங்க. விளக்கு தெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக படைக்கும்போது எவர் சில்வராலான பொருட்களை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே போல் விளக்கு இல்லைன்னா கலசங்கள் இல்லைன்னா அன்னபூரணி சிலைகள் வைப்பதற்காக எவர் சில்வர் தட்டுக்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மேலுமே திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு அட்சதை திருமாங்கல்யம் வைப்போம் இல்லையா, அதுக்காகவும் எவர் சில்வர் பாத்திரங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஹோமத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், பூக்கள் ஆகியவற்றை வைக்க நீங்கள் எவர் சில்வர் பாத்திரங்கள் இல்லைன்னா எவர் சில்வர் கிண்ணங்களை நீங்கள் எப்பயுமே பயன்படுத்தக்கூடாதுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீர்த்தம் இல்லைன்னா சாமிக்கு நீர் வைப்பதற்காக எவர் சில்வர் பாத்திரங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இப்படி எதுக்குமே எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னா வேறு எதுக்கு தான் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்த வேணும் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு எது எதுக்கெல்லாம் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. திருமணம், வளைகாப்பு போன்ற விசேஷங்களுக்கு பூ, பழம் போன்ற சீர்வரிசை பொருட்களை வைப்பதற்கு நீங்கள் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தலாங்க. அதே போல் உங்கள் வீட்டு பூஜையின் போது நிறைய பழங்கள் வைப்பதாக இருந்தால் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்திக்கலாம். பூஜையின் போது பூ, பழம் போன்ற பொருட்கள் கொஞ்சம் நேரம் மட்டும் வைத்துவிட்டு அதற்கு பிறகு வேறு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றி விடுவதுன்னா அந்த எவர் சில்வர் பாத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அப்படி மாற்றி வைக்கக்கூடிய பொருள் சில்வராக கூட இருக்கலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மேலுமே சாமிக்கு நெய்வேத்தியமாக படைப்பதற்கு மண்ணாலான பாத்திரங்களை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. நீங்கள் வீடு கட்டும்போதே வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஒவ்வொன்றையுமே அமைப்பது போல பூஜை அறையும் நீங்கள் அமைக்க வேணும். ஆனால் இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேணும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்க வேணும், எந்த சாமியோட உருவத்தை வைக்கக்கூடாது என்பதில் எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் இருந்துட்டு தாங்க இருக்குது. அதற்கான விளக்கத்தை இந்த பதிவில் சொல்லியிருக்கிறோம், வாங்க பார்க்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சரிங்க, சொந்த வீடாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களை காக்கக்கூடிய தெய்வத்துக்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்குவது ரொம்பவே நல்லதுங்க. தெய்வத்துடைய அருள் இருந்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நலன்களையும் பெற முடியும். சில வீடுகளில் பார்த்திங்கன்னா தனியாக பூஜை அறையாக வச்சுருப்பாங்க.
ஆனால் வாடகை வீட்டில் இல்லைன்னா சின்ன வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்படி பூஜை அறையானது வைப்பதற்கான இடமானது அமைஞ்சிருக்காது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்ய வேணும்னு பார்த்தீங்கன்னா, சின்ன இடத்து மட்டுமே வழிபாட்டுக்காக நீங்கள் ஒதுக்கி வைக்க வேணுங்க. நீங்கள் பூஜை அறையை எப்படி வைத்திருக்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பூஜை அறை இல்லைன்னா தெய்வ படங்களை நம்ம வைப்பதற்காக ஒதுக்கி எடுக்கக்கூடிய இடம்தாங்க பூஜை அறையாகும். அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுருக்குங்க. எப்பயுமே நறுமணம் நிறைந்திருக்க மாதிரி நீங்கள் வைப்பது ரொம்பவே நல்லது. மேலுமே சாமி படங்களை கிழக்கு, மேற்கு, வடக்கு போன்ற திசைகளில் பார்த்தபடி நீங்கள் வைக்க வேணும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சாமி படங்களை மட்டும் தெற்கு திசையில் பார்த்த மாதிரி வைப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய முன்னோர்களுடைய படங்களை பூஜை அறையிலேயோ இல்லைன்னா சாமி படங்களோட நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடாதுங்க. உங்களுடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்டுட்டு வந்த படங்கள் நல்லா இருந்துச்சுன்னா அந்த படத்தை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாங்க. அப்படி இல்லை கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதே போல் சிலைகள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிலையை வைத்து வழிபடுவதாக இருந்துச்சுன்னா அந்த சிலை பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்க வேணும். அதே போல் தினமும் அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்து நெய்வேத்தியம் படைத்து அந்த சிலையை நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அங்கிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய சாமி படத்தை உங்கள் வீட்டில் மாட்டி வச்சிங்கன்னா போதும், அந்த தெய்வம் உங்களுடைய வீட்டில் நிலையாக வந்துருச்சுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்துக்கு உரிய மந்திரம், பதிகங்களை தொடர்ந்து நீங்கள் பாராயணம் செய்து கொண்டே இருக்க வேணும். அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உருவேறி அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்குங்க. உருவேற திரியேறும் என்பது சிலருடைய வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களுடன் பேசுவது போலவே இருப்பதற்காகவும் இதுதான் காரணம். அனைத்து சுவாமி படங்களையுமே வைக்க வேணும் என்பதற்காக அடைத்தது போல நீங்கள் சுவாமி படங்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. மேலுமே ஒரு படத்தோட இன்னொரு படம் நெருக்கி இருப்பது போல நீங்கள் வைக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தெய்வத்தோட படம் தெளிவாக தெரியுமாறு சாமி படங்களை நீங்கள் வைக்க வேணும். நாங்கள் இப்போ தான் புதுசாக வீடு கட்டியிருக்கிறோம், கிரக பிரவேசம் செய்ய போகிறோம், அப்படி இல்லை நாங்கள் இப்போ தான் புது வீட்டுக்கு குடி போக போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கடைகளில் பார்த்தீங்கன்னா 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய படமானது விற்று கொண்டு இருக்குங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் விநாயகர், இரண்டு பக்கத்துலையுமே சரஸ்வதி மற்றும் லட்சுமி, அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல இருக்குங்க. இந்த படத்தை உங்களுடைய வீட்டில் வாங்கிட்டு போய் வைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஏன் இந்த படத்தை வாங்கிட்டு போய் வைக்க வேணும்னு கேட்டிங்களா? விநாயகர் வினைகளையும் தடைகளையும் விளக்கக்கூடியவர்.
அதே போல் சரஸ்வதி தேவி நாணம், அறிவு, கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை கொடுப்பவள். மகாலட்சுமி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவள். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவர். மகிழ்ச்சி செல்வத்திற்கும் உயர்விற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் ஆவார். கையில் வேலுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாம் இருக்க பயமேன் என ஓடி வந்து நமக்கு அருள் புரிவார், வெற்றிகளை தரக்கூடியவர். இந்த அத்தனை நலன்களும் ஒன்று சேர கிடைக்க செய்யும் இந்த சாமி படத்தை உங்களுடைய வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பானதாகும். இனிமே அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களாக இருந்துச்சுன்னா அந்த தெய்வ படத்தையுமே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாங்க. திருப்பதி பெருமாள் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவில் வீட்டு பூஜை அறையில் ஏன் எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது, வீட்டு பூஜை அறையில் எந்த சாமி படங்களை வைக்க வேணும், எந்த திசையில் வைக்க வேணும்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களோட குல தெய்வத்தோட பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.